அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைத்தொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராயா போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உங்கள் வீட்டு வாசலில் ஒருத்தர் பண பெட்டியோட நிற்கிறாரு. அவர் யார், அவர் எதுக்கு நிற்கிறாரு அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரங்க இயல்பாகவே கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் முன்கோபம் கொஞ்சம் இருக்கும் உங்ககிட்ட. அது மாதிரி எதனாலுமே அவசரப்பட்டு ஒரு விஷயத்த செஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி செஞ்சுருக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரு விஷயம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி யோசிப்பீங்க. இந்த மாதிரி முன் யோசனை வந்து உங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். இதனாலேயே வாழ்க்கையில் நிறைய துன்பங்களையும் நிறைய வாய்ப்புகளையுமே நீங்கள் நழுவ விட்டுருப்பீங்க. நிறைய பிரச்சனைகளையுமே இதனால் சந்திச்சிருப்பீங்க. தனகாரகனான குருவே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றதுனால காசு பணத்துக்கு ஓரளவு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படாமல் தான் இருப்பீங்க. அது உங்கள் தேவைக்குனாவது காசு பணம் உங்கள் கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி உங்ககிட்ட யாராவது பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அவங்கள நீங்கள் அப்படியே ஒதுக்கி வச்சிருவீங்க, பேசவே மாட்டீங்க. யார் உங்ககிட்ட நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்காங்களோ அவங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் பேசுவீங்க. இந்த குணத்தினால உங்களை பலரால் புரிஞ்சுக்க முடியாமல் இருக்குங்க. சரி, இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 26/7/2025 ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு காலம் பிறக்குது அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. காசு பணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. கண்டிப்பாக இது நடக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உதாரணத்துக்கு ஒரு 5000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, இல்லை ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு 2000 ரூபா வந்து உங்களுக்கு கூடுதலாக கிடைக்குங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு பணவரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. அது மாதிரி தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குங்க. நல்லபடியாக ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஒரு சம்பள உயர்வுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் உங்கள் குடும்ப வருமானம் கூடுங்க. குடும்ப வருமானம் கூடி உங்களோட பண பற்றாக்குறை பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். காசு பணத்துக்கு இனிமேல் நீங்கள் கவலைப்படவே வேண்டாங்க. இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரையுமே இந்த ஒரு அமைப்பு இருக்குது. என்ன அமைப்புனா, குருவும் சுக்கிரனும் மாபெரும் இரு சுபர்கள் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான மிதுனத்தில் இருக்காருங்க. இருந்து ரெண்டு சுபர்களுமே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தனஸ்தானம் வலுப்பெறுது. அதாவது வருமான ஸ்தானம், உங்களுக்கு வரக்கூடிய வருமானம், காசு பணம் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவு உங்கள் கையில் காசு பணம் வரப்போகுது. சரி, அது யார்? பணப்பெட்டியோட உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தாங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி, உங்கள் 2ஆம் இடத்தையே தொடர்பு கொள்கிறனால நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குங்க. குருவை நீங்கள் வரவேற்றா மட்டுமே போதுங்க. குருவை எப்படி வரவேற்கிறது அப்படி தானே கேட்குறீங்க. வியாழக்கிழமை இரவு இல்லைன்னா காலையில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குரு மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம் வியாழக்கிழமை. சரிங்களா? குரு மந்திரத்தை சொல்லுங்கள். இதுவே ஒரு நல்ல பிரார்த்தனையாக இருக்கும். சரி, பிரசாதம் என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவிற்கு கடலை மிட்டாய் வைக்கலாங்க. கடலை மிட்டாய் வச்சு நீங்கள் குரு பகவானை வழிபடலாம். இது ஒரு நல்ல பிரார்த்தனையாக இருக்கும். சரி, இப்படி குரு பகவானை வழிபடுறது மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குங்க. ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இல்லை அம்மா மகன் அப்பா உறவுக்குள்ள பிரச்சனை, இல்லை பிள்ளைகளோடு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே, குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையுமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்குங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12 மற்றும் 7ஆம் அதிபதிங்க. இப்போ இவர் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குருவோடு இணைகிறது ரொம்பவுமே நல்ல விஷயமாக பார்க்கப்படுதுங்க. இதுவரையுமே கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. வெளியூர் வெளிமாநிலத்துக்கு வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளியூர் வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. அது மாதிரி வெளியூர் வெளி மாநிலத்தில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க.
இந்த ஒரு நல்ல அமைப்பு குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மாதம் 3 வாரத்துக்கு மேலேயே இருக்குதுங்க. இந்த அமைப்பு 26ஆம் தேதியில், ஜூலை 26ஆம் தேதியில் இருந்து ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரையுமே இந்த அமைப்பு முடியுதுங்க. அதனால் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் உங்களோட முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செயல்படுத்தலாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் தேதிக்கு மேலேயே சுக்கிரனும் குருவும் குருவோட சாரத்தில் சஞ்சரிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. குரு உங்கள் ராசிக்கு வேண்டியவருங்க. அதிர்ஷ்டஸ்தானத்துக்கே அதிபதிங்க குரு. 5ஆம் இடத்துக்கே அதிபதியான குருவோட சாரத்தில் நட்சத்திர சாரத்தில் சுக்கிரனும் குருவும் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல விஷயமாக பார்க்கப்படுதுங்க. இது உங்கள் வருமானத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வரும். உங்களோட பிள்ளைகள் விஷயத்துலையுமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. உங்கள் பிள்ளைகளோட படிப்பு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். அது மாதிரி பிள்ளைகள் படித்து முடித்துட்டு வேலைக்காக முயற்சி செஞ்சாலுமே வேலைகள் கிடைக்கும். திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா திருமணத்துக்காக நல்ல ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்கங்க. அதனால் பிள்ளைகள் விஷயத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது மாதிரி பூர்வீக சொத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்குமே இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்க வேலையே அலைச்சலாக இருக்கும். அவங்க அப்படிப்பட்ட வேலை பார்க்குறவங்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குங்க. உங்கள் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். காசு பணம் உங்கள்கிட்ட நிறைய கிடைக்கும். அது மாதிரி வருமானமுமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இன்னும் சில பேருக்கு குடும்பத்தை விட்டு கூட பிரிஞ்சு செல்லக்கூடிய சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது முழுக்க முழுக்க நல்ல விஷயத்துக்காக மட்டுமே தாங்க இருக்கும். ஒன்று வேலைக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், இல்லை வேறு வேறு நல்ல விசேஷங்கள், கல்யாணமாகி பிரிந்து செல்வது, இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்துக்காக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய சூழல் ஏற்படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி திருமணமாகி நீண்ட நாளாக குழந்தைக்காக முயற்சி செஞ்சு கொண்டிருக்கும் தம்பதியருக்குமே இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களோட காசு பணம் விரயமாகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் மூலமாக காசு பணம் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தவிர்க்கணுங்க. காசு பணம் கண்டிப்பாக ஒரு நல்ல காரியத்துக்காக விரயமாகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. சரிங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்குங்க. இப்போதைக்கு உங்கள் ராசிநாதனான செவ்வாய் சிம்மத்தில் கேதுவோடு இணைந்து சூட்சம வலுப்பெற்று இருக்கிறதுனால உங்களோட கோபம், முன் கோபம், அவசர கொடுக்கை, இந்த மாதிரியான கெட்ட பலன்கள், உங்ககிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் செவ்வாய் பகவான் கன்னிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் பார்ப்போங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.